காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில நாம் கடந்த சில நாட்களாக தெய்வ சொரூபங்கள், அந்த சொரூபங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நுட்பங்கள், இவைகளை நாம் பெரியவர் வாயிலாக சிந்திக்கிறோம். முதல்ல kamakshiamman, காமாட்சி அம்மனை பற்றி நாம் எவ்வளவு நுட்பமாக பார்க்க முடியுமோ பார்த்தோம். அதே போல நாராயண மந்திரம், நாராயணா என்று விஷ்ணுவை தொட்டு ஏன் பெரியவர் போன்ற சன்னியாசிகள் நம்மை ஆசீர்வதிக்கும் பொழுது நாராயணா நாராயணா என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறார்கள் அப்படிங்கிறதையெல்லாம் நேற்று பார்த்தோம். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சி. பெரியவர் என்ன சொல்றாருன்னா, ஆச்சாரியாள் சிவாம்சம். யாரா சொல்றாருன்னா ஆதிசங்கரர். இவரும் சிவாம்சம் தான், அந்த பரம்பரையில வந்தவர் தானே. ஆனால் அவர் தன் பொருட்டுன்னு சொல்லாம ஆதிசங்கரரை வைத்துக் கொண்டு சொல்கிறார். ஆதிசங்கரராகிய ஆச்சாரியாள் சிவாம்சம். அவர் தன்னை வணங்கும் பொழுது, சிவாம்சத்தை வணங்கும் பொழுது சிவ சிவ அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா, அது தனக்குத்தானே தன்னை சொல்லிக் கொள்வதாக ஆகும். ஒருத்தர் தன் புகழை தானே சொல்லக்கூடாது, தன் பெருமையை பற்றி தானே பேசிக்கொள்ளக்கூடாது. இதெல்லாமே பலவீனமான சிறுமையான தன்மைகள். அதனால ரொம்ப அழகா சொல்றார், ஆச்சாரியாள் சிவாம்சம் தனக்குத்தானே அர்ப்பணம் பண்ண சொல்லித்தர அவதாரத்தில் இடமில்லை. அதனாலதான் அது மட்டுமல்ல, சிவபெருமானுக்கு விஷ்ணுன்னா ரொம்ப பிரீத்தி. நாம தான் இங்கே இனபேதம், அதாவது பிரித்து கொண்டு சைவர்கள் ஈஸ்வரன் தான் பெரியவன், வைஷ்ணவர்கள் பெருமாள் தான் பெரியவர் என்று இந்த லோக மாயைக்குள்ளே சிக்கி கொண்டு நாம பேசுறோம். பல பெரியவர்கள் பேசினா பேசிட்டு போங்கன்னு ஏன் விட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இப்படியாவது பக்தி செய், அதாவது இப்படி சொல்லிக்கொண்டாவது கருது, உன்னை நீ பெருசா நினைக்கிறியே, நிச்சயமா ஒரு நாள் வயது முதிர்ந்த நிலையில மெச்சூரிட்டி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த மெச்சூரிட்டி தான் ஞானமாக முதிர்கிறது. அந்த ஞானம் வரும் பொழுது மனசுக்குள்ள உண்மையில எதுவுமே பெருசு இல்லை, நம்ம ஒரு முட்டாள்தனமா இவ்வளவு நாள் அது பெருசு இது பெருசுன்னெலாம் நினைச்சிருக்கோம். ஒன்று தான் பலவா இருக்கு, அந்த பலதுல ஒன்றைத்தான் நாம் பெரிது என்று நினைத்து கொண்டிருந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பரிபூர்ண சாந்த அமைதியான தெளிந்த திட நிலைக்கு வந்துருவோம். அதனால இந்த இடையில இருக்கக்கூடிய அந்த குவாரல்ஸ் இருக்கு இல்லையா, ஒசத்தி என்னோடது, நான் விடமாட்டேன் அப்படின்ற நம்மளுடைய வீரியம் வீரம், நான் சொல்லுவது வைணவர்களுக்கும் பொருந்தும் சைவர்களுக்கும் பொருந்தும். இப்படிப்பட்ட வைணவர்களை வீர வைணவர்கள், இப்படிப்பட்ட சைவர்களை வீர சைவர்கள் அப்படின்னு சொல்லுவார்கள். குற்றம் சொல்ல மாட்டார்கள். நீ எப்படி அப்படி சொல்லலாம், என் தெய்வம் தான் வசத்தின்னு நீ எப்படி நினைக்கலாம் அப்படின்னு யாரும் குற்றம் சொல்ல மாட்டார்கள். குற்றம் சொல்வது கூட குற்றம்.
ஏன்னா அது ஒரு போக்கு, அது ஒரு தீவிர நிலை. அந்த தீவிர நிலையில் ஒரு தெளிவு ஒரு காலத்தில் நிச்சயமாக உண்டாகும். இரண்டு சாரருக்கும். பெரியவரை பொறுத்த மட்டும் அவருக்கு வந்து இந்த பேதங்கள் கடந்தவர் அவர். அவருக்கு எல்லாம் ஒண்ணுதான். அதனாலதான் கிறிஸ்துவ மதத்திலே இருந்து மதமாற்றம் செய்து கொண்டு ஹிந்து மதத்திற்கு வர ஒருத்தர் ஆசைப்பட்ட பொழுது பெரியவர் சொல்றார், உன் முன்னோர்கள் போன வழியில நீ போறதுதான் உனக்கு நல்லது. ஏன்னா அவர்களுடைய திசுக்கள் தான் உன் உடம்புல இருக்கு. அவர்கள் போன வழி உனக்கு ரொம்ப இலகுவா வசப்படும். ஒரு புதிய பாதையில நீ போகாத, உன் சந்ததிகளும் ரொம்ப கஷ்டப்படுவார்கள். அடுத்தது, எல்லா மதமுமே அன்பை போதிக்கிறது. தாய் தந்தையரை மதிக்க சொல்லி தருகிறது. திருடாதேன்னு சொல்றது, பொய் சொல்லாதே அப்படின்னு சொல்றது, கள்ளு குடிக்காதே அப்படின்னு சொல்றது, சூதாடாதே அப்படின்னு சொல்றது. அறக்கருத்துக்களை எல்லா மதமுமே போதிக்கிறது. எந்த மதமாவது திருடு, பொய் சொல்லு, அடுத்தவனை குத்து, கொலை செய் அப்படின்னு சொன்னதே இல்லை. அது எந்த மதமும் சொல்லாது. ஆக கருத்துக்களை பொறுத்த மட்டிலே எல்லா மதத்துக்கும் நற்கருத்துக்களை பொறுத்த மட்டிலே ஒற்றுமை இருக்கிறது. வேதம் எங்க தெரியுமா? ரூபத்துல தான், வடிவத்துல தான். வடிவம் உண்டா இல்லையானே ஒரு பெரிய சர்ச்சை. வடிவம் இல்லைன்னு ஒரு மதம், வடிவத்தை கொடுக்க முடியாதுன்னு ஒரு மதம், தூதர்களாக வடிவத்தை பார்ப்பது ஒரு மதம், பல வடிவாக பார்ப்பது ஒரு மதம். இதெல்லாம் மனித வாழ்க்கையில நம் சௌரியத்திற்காக நம்மால் உருவாக்கி கொள்ளப்பட்டவை. நம் முன்னோர்கள் வாழ்ந்து தெளிந்து நமக்கு வழிகாட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா அந்த வழியில போறதுதான் சிறப்பு அப்படின்னு சொல்லி மதம் மாற வந்தவர்களை தடுத்து நெறிப்படுத்தி இருக்கிறார். மாற்று மதத்தவர்களை மிக நேசித்திருக்கிறார். அதுல வந்து அவர் எந்த நிலையிலையும் அவர் வேறுபட்டதே கிடையாது. அதனால அவரை பொறுத்த மட்டும் பேதங்களெல்லாம் கடந்த ஒரு மகத்தான பிரம்மஞானி அவர். அதனால அவர் நாராயணா அப்படின்னு சொல்றார். அப்புறம் அந்த இடத்துல அவர் சொல்றார், நாராயண மந்திரத்துக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு இருக்கு. ஏன் நாங்கள் நாராயணா என்கிறோம் என்றால், ஆச்சாரியாள் சிவாம்சம் தனக்குத்தானே அர்ப்பணம் பண்ண சொல்ல அவதாரம் இடம் தரல. விஷ்ணுனா சிவனுக்கு ரொம்ப பிரீத்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாராயண மந்திரம் சொல்றதுல என்ன சிறப்பு இருக்குங்கிறதுக்கு ஒரு கதை இருக்கு. அந்த கதை வடிவத்தில் சொல்லும் பொழுது அடையப்பா நாராயணா அப்படின்னு நாம ஒரு மனசார சொல்லும் பொழுது அந்த சொல்லுக்குள் இத்தனை ஜீவ சக்தி இருக்கா, இது தெரியாமல் வெறும் சத்தமா இல்ல அதை நாம சொல்லியிருக்கோம். லொடலொடன்னு பேசுற ஒரு ஆயிரக்கணக்கான வார்த்தைகளில் ஒரு வார்த்தையாக அல்லவா அதை நினைத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும். என்னன்னாக்கா, நாரதர் ஒரு முறை பெருமாள்கிட்ட போய் இந்த மாதிரி உங்களுடைய நாமத்தை அநேகமாக இந்த உலகத்தில் அதிகம் சொன்னவன் நானாகத்தான் இருப்பேன் அப்படின்னு பேச்சு போக்குல சொல்றார். எந்த போக்கில் சொன்னாலும் நான் தான் அப்படின்னு, நான் அப்படிங்கிறது ஒரு இடத்துல வந்துடுத்துன்னு சொன்னாலே அது வந்து ரொம்ப ஆபத்து. நான் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதை போல ஆபத்தான ஆன்மீகத்திலே நான் என்பதை போல ஒரு ஆபத்தான விஷயம் உலகத்துல கிடையவே கிடையாது.
நான் அப்படிங்கிற அந்த பதத்தை வென்றால் மட்டும்தான் ஒருத்தன் நல்ல ஞானியாக முடியும், சிந்தை தெளியவும் முடியும். நான் அப்படிங்கிறது அகங்காரம் தோய்ந்த ஒரு வார்த்தை. நாம் ரொம்ப நன்றாக கவனித்தால் சிந்தித்தால் இது புரியும். நான் அப்படிங்கிறது வந்து நம்ம எப்ப நான் சொல்லுவோம்? நன்றாக கவனித்தால் சாதாரணமாக இருக்கும் பொழுது, இப்போ நான் வந்து இப்போ பாருங்களேன், என் பேச்சிலேயே நான் பல இடத்துல பயன்படுத்துகிறேன். நான் வந்து என்னை அறிமுகப்படுத்தி கொள்ளும் பொழுது எனக்கு அந்த வார்த்தை தேவைப்படுறது. எங்கே இருக்கீங்க நீங்கள் அப்படின்போது நான் இப்போ தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறோம். ஆக பல இடங்களில் வெகு சகஜமாக அந்த வார்த்தையை நமக்கு தேவைப்படுகிறது, நாம் அதை பயன்படுத்துகிறோம். அதே வார்த்தை தான் பல இடங்களில் சகஜமாக சாதாரணமாக பயன்படுத்துகிற அந்த வார்த்தை இருக்கிறதே, அதே வார்த்தை சில நேரங்களில் சில இடங்களில் அகந்தை தோய்ந்ததாக மாறிவிடுகிறது. எங்கெல்லாம் அப்படின்னும் போது ஒருத்தர் நம்ம மேலே ஏதோ தெரியாம இடிச்சிட்டார், அல்லது அவர் கால் நம்ம மேலே பட்டுருது அப்படின்னு உடனே நமக்கு அப்படியே சிலிர்த்து போகிறது, கோபம் வருகிறது. என்னை யாருன்னு நினைச்சேன், நான் யார் தெரியுமா அப்படின்றோம். இந்த இடத்துல அந்த நானுக்குள்ளே நம்முடைய கோபத்தை ஏற்றி விடுகிறோம். ஐயோ இவன் நம்மளை தாழ்த்த பார்க்கறான், நம்மளை இவன் அடிக்க பார்க்கறான், நம்மளை இவன் கவுக்க பார்க்கறான் அப்படின்னு பதட்டப்பட ஆரம்பித்து விடுகிறோம். அல்லது அது உண்மையாவே இருக்குன்னு வச்சுப்போமே, அப்படிதான் நடந்துக்க முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னும் பொழுது பதறி போகிறோம், பதைத்து போகிறோம். உடனே என்ன பண்றோம், இதுக்கு நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது, நம்ம யாருங்கிறத காட்டியே தீரணும், பதிலுக்கு பதில் சொல்லணும், ஒரு அடி அடிச்சா ரெண்டு அடி திருப்பி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அது என்ன பண்றதுன்னு சொன்னா நம்மளை எதிர்வினை ஆற்ற செய்கிறது. அந்த எதிர்வினை இருக்கு இல்லையா, அது வந்து சில நேரங்களில் தடுத்துரும். சில நேரங்களில் என்ன பண்ண, அப்படியே தடுத்தாலும் ஒரு உறவு போச்சு. இப்போ நான் ஒருத்தரை வந்து தெரியாது, ஒரு ரவுடி ஒருத்தன் வந்து என்னை அடிச்சுட்டான். நான் பதிலுக்கு என்னன்னா கேனைன்னு நினைச்சியா, நீ ரவுடினா நான் ரவுடிக்கு ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு நான் பதிலுக்கு அவனை அடிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அவனும் இனிமேல் நம்ம கிட்ட வாலாட்ட மாட்டான். சரி, இவர்கிட்ட முறைச்சா வேலைக்காகாது, இவர் நம்மளை பதிலுக்கு பதில் தட்டிடுவாருன்னு நமக்கு ஒரு கெத்து. உடனே இவனை எப்படி ஃபேஸ் பண்ணணுமோ அப்படி ஃபேஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு விஷயம் அதுக்குள்ள இருக்கு, அவனை போல ஆகித்தான் அவனை சமாளிக்க வேண்டி நமக்கு வந்தது. அப்ப பாருங்களேன், இந்த இடத்துல நம்ம நான் இருக்கு இல்லையா, அது நம்மளை ரவுடி ஆக்கிடுது. அதே இப்ப அவன் அடிச்சான், அடிச்சதை நம்ம வந்து வாங்கிட்டு சரிப்பா ஏதோ தெரியாம நடந்துருது அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அவனே யோசிப்பான், இவ்வளோ அடிச்சிருக்கோம், அடியை வாங்கிட்டு பதிலுக்கு ஒண்ணுமே பண்ணாம போறாரே அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு. இப்ப இந்த இடத்துல நான் இதை சொல்லும்போது சிலர் சொல்லலாம், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இளிச்ச வாயன்னு தான் இந்த இடத்துல எல்லாரும் சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு பதில் சொல்லிட்டு போட்டோம். நான் என்ன சொல்றேன், ஒரு ரவுடியை பதிலுக்கு தாக்கு போய் நாம் ரவுடியாவதை விட இளிச்ச வாயனாவது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அது வந்து எவ்வளவோ மேல். இது ஏன் சொல்றேன்னாக்கா, நான் அப்படிங்கிறது ஆன்மீகத்துல மிகப்பெரிய ஞானிகளால் ஒதுக்கி வைக்கப்பட்ட, அவர்கள் சைனைடு போல கருதின ஒரு வார்த்தை நான். இதுக்கு மிகப்பெரிய விளக்கமும் இதை தேடி நான் யார் அப்படிங்கிறதுக்கான விடையையும் கண்டறிந்த ஞானிகளில் ரொம்ப ரொம்ப பிரதானமானவர் பகவான் ரமணர். ஆகையினால இங்க அந்த நான் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஆபத்தானது. அந்த ஆபத்தான அந்த நான் இருக்குல்ல, அந்த பதத்தை இங்க நாரதர் காட்டிட்டார் பெருமாள் முன்னால. அப்போ அவருக்கு அதை உணர்த்தணும் இல்லையா, நான் தான் அதிக நாராயண நாமம் சொன்னேன் அப்படின்னுட்டு. அடுத்தது அவர் என்ன கேட்கிறாருன்னா, இந்த நாமத்தை நான் இவ்வளவு சொல்றேனே என்ன பயன் அப்படிங்கிறத நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு வார்த்தைகளில் பதில் சொல்லாமல் சம்பவத்தில் சொல்லுவதற்கு பெருமாள் தீர்மானித்தார். அவர் என்ன சொன்னார், நாரதர் எதை உணர்ந்து கொண்டார், இந்த நாராயண நாமத்திற்கு பின்னாலே நாம் எதை தெரிந்து கொள்ளப் போகிறோம், நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.